வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தி.மு.கவின் அமைச்சர்களின் வழக்குகள் முடிந்தது. ஓகேங்களா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில மிக முக்கியமான ஒரு திருப்பம் சரியாக இருக்கிறதா என்று செக் செய்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தற்போது நம்முடைய தமிழகத்துல வந்து தி.மு.கவின் அமைச்சர்களுடைய கதை என்பது முடிய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எவ்வளவு நிமிடம் மிக முக்கியமானது இது, ஓகேங்களா? எத்தனை நொடிகள், எந்தெந்த நிமிடத்தில் யார் யார் யாரை எப்படி வேண்டுமானாலும் கைது செய்யறதுக்கு இங்க தி.மு.கவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களின் வழக்குகள் என்பது நிலுவையில் இருக்கு. குறிப்பா கைத்தறித்துறை அமைச்சர் KKSR Sekar Babu, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய எ.வ. வேலு, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, இப்படி ஏகப்பட்ட பெயர்கள் வந்து அடிபட்டு கொண்டு இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு நிலையில தான் தி.மு.கவின் அமைச்சர்களுடைய வழக்குகள் என்பது ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தொடர்ந்து வந்து நிலுவையில் இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் ஆட்சிக்கு பங்கம் வராமல் இருந்தா போதும், எத்தனை அமைச்சர்களையும் கைது செய்யட்டும், 3 ஆண்டுகால ஆட்சியை வெற்றிகரமாக ஸ்திரத்தன்மையோடு வந்து பார்த்தீங்கன்னா பதவியை ஏற்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் தள்ளப்பட்டு இருந்தாலும் கூட அடுத்த 2 ஆண்டுகள் என்பது நிச்சயம் மிக முக்கியத்துவம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கு. ஜெகனண்ணா ஜெகனண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அண்டை மாநிலத்துல கூவிக்கொண்டிருந்தவர்களையே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி அந்தஸ்தை கூட கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்க. நம்ம தமிழ்நாடெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, ஓகேங்களா? அலை இருக்கு கடந்த தேர்தலில், ஆனால் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு தி.மு.கவுக்கு. அதுதான் கொஞ்சம் தொடர்ந்து உன்னிப்பாக கவனிக்கப்படுது. இதே வாக்குகள் நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் கிடைச்சாதான் உண்டு எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில், ஓகேங்களா? இல்லைன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஒரு சூழ்நிலையிலே தி.மு.கவின் அமைச்சர்கள் ஒவ்வொன்றாக அனைவருடைய கதையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. தி.மு.கவுடைய அமைச்சர்கள் 28 பேர் குற்றமற்றவர்களாகத்தான் இருக்கார், குற்றம் இருப்பவர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த அமைச்சர்களுடைய கதைகள் என்பது நிச்சயமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் என்பது மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தி.மு.கவின் அமைச்சர்களுடைய அடுத்தடுத்த கதைகளை பற்றி ஒவ்வொரு விதமான மிக முக்கியமான காணொளிகள் அரசியல் பார்வையில் நிச்சயமாக இடம்பெறலாம். நன்றி, வணக்கம்.